ஓம் நம சிவாயா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. சிவ சிவ சிவா. மலையே இறைவனாகவும் இறைவனே மலையாகவும் காட்சியளித்துக் கொண்டிருக்கும் திருவண்ணாமலையை அண்ணாமலையாரை கைதொழுது அருணை கோபுரத்து செல்வ கணபதியை வணங்கி அருணகிரிநாதருக்கு காட்சியளித்த முருகப்பெருமான் சன்னதியில் முதல் வணக்கத்தை செலுத்தி திருவண்ணாமலையில் Sai Sevagan YouTube channel உங்களுக்கான பூஜையை துவங்கி அண்ணாமலையின் அருளை பெற்று அண்ணாமலையாரை காண தவம் கிடக்கும் மகாநந்தீஸ்வரரை தரிசனம் செய்து முன்னூற்று அறுபத்தைந்து திரிகள் கொண்ட தீபத்தை ஏற்றி வெற்றி முழக்க சங்கே முழங்கு என்று அண்ணாமலையாருக்கு ஹரோஹரா ஹரோஹரா என்று அண்ணாமலையான அண்ணாமலையாரின் தரிசனத்தையும் உண்ணாமலையம்மன் தரிசனத்தையும் பெற்று தியானம் பெற்று அங்கே இருக்கக்கூடிய சீனு வேணுகோபாலர் சன்னதியில் எங்கள் வணக்கத்தை செலுத்தி அண்ணாமலையாரின் அருகே காட்சி அளிக்கக்கூடிய சீனு வேணுகோபால பெருமாள் சுவாமிகளின் தரிசனத்தை பெற்று அவரிடம் ஆசி பெற்று அருகே இருக்கக்கூடிய எம்பெருமான் காக்கும் கடவுள் கந்தனின் அருளை பெற்று புதுச்சேரி, தமிழ்நாடு, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற அபூர்வமான வரலாற்று சிறப்புமிக்க ஆலயங்களை உங்கள் கண்முன்னே நிறுத்த நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். அண்ணாமலையாரின் நண்பர்களே, பக்திமான்களே, அன்பு நண்பர்களே, எங்களுக்கு உங்கள் ஆதரவை வணங்கி எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு லைக் செய்து உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அண்ணாமலையாருக்கு அரோகரா.
ஐந்தெழுத்தில் அவதரிக்கும் ஓம் நம சிவாய. அதிசயத்தை மனம் நிறுத்தும் ஓம் நம சிவாய. அருணகிரீசனே சிவமலை வாசனே அமுதெனாகுமே உன் திருநாமமே. அண்டமாளும் உந்தன் நாமம் சொல்லவே அஷ்ட சித்தி யோகம் வந்து சேருமே. ஓம் நமக சிவனே நமக, ஓம் நமக.